வணக்கம் நேயர்களே, சேலத்தில் கோரிமேடு இருக்குங்க. இந்த கோரிமேட்டில் பார்த்தீங்கன்னா naarayana schoolுக்கு பக்கத்தில் Karthi Nagar gated community area இருக்குது. இந்த இடத்துல கார்னர் சைட்டுங்க, சூப்பரான வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா கோரிமேட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாங்க இது. இதில் ரோடெல்லாம் 30 அடி ரோடுங்க, தார் ரோடு போட்டிருக்காங்க. சைடில் எல்லாமே மரம் வச்சுருக்காங்க. நல்லா மரம் வளர்ந்துருச்சுங்க. நல்ல நிழல் தர இடங்க. ட்ரைனேஜ் வசதி, கரண்ட்டு வசதி எல்லாமே இங்கே இருக்குதுங்க. சைடு ஃபுல்லுமே மரம் இருக்குங்க. ரொம்ப நிழல் தரும். இன்னும் இந்த மரம்லாம் பெருசாகிடுச்சுன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப குளுமையாக இருக்கும். பொல்யூஷன் இல்லாத ஏரியாவாக இருக்குங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாங்க. இந்த இடத்துல 30க்கு 50ன்ற சைஸில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 5350 ரூபா சொல்கிறாங்க. இது தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பார்க்கலாம். சூப்பரான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பிடிச்சிருந்தா இமிடியேட்டாக வாங்கிக்கோங்க. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாடி வீடுங்க தாங்க இருக்குது. சூப்பரான பாருங்கள் சூழ்நிலை ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம வெளியே வரோம் பாருங்கள். முன் பக்கத்தில் ஆர்ச் போட்டு இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவாக இதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே பெரிய பெரிய மாடி வீடுங்க. கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு இந்த இடம் பிடிச்சிருந்தா இம்மீடியட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.